இந்த வீடியோவில் வரும் அனைத்து காட்சிகளும் சிரிப்பதற்கு மட்டும். யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் எனக்கு இல்லை. மீறி புண்பட்டால் பட்டா பட்டுக்கோங்க, I don't care.
Welcome to Great Kirikalan Magic Show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இதோ வந்துட்டேன்.
டைம் இல்ல.
சூப்பர்.
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஒத்திப்போ ஒத்திப்போ, கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ. அட ஒத்திப்போ ஒத்திப்போ, கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ. இந்த ரிக்ஷா மாமா வண்டி வருது, ஓரம் போ தூரம் போ. சின்ன பாப்பாக்களை ஏத்தி வருது, பார்த்து போ பார்த்து போ. இது யாரு தந்த வண்டி? எம்ஜிஆர் தந்த வண்டி.
இது யாரு தந்த வண்டி? எம்ஜிஆர் தந்த வண்டி.
ஆ, ஒத்திப்போ ஒத்திப்போ, கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ. ஒத்திப்போ ஒத்திப்போ.
குமரிகள் குமைந்து கிடக்கும் இந்த அந்தப்புரத்திற்குள் பாட வேண்டிய ராகமாயுது. அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம். கிளப்புங்கள்.
அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு, இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யார் இவனோ, ஒரு நீரோ தீயோ யார் அறிவார்? ஆளும் வேறிவனோ, அதை அசைத்து பார்க்க யார் வருவார்?
நான் மங்காத்த ராணி போல வாரே, மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன், லைட் ஹவுஸில் ஏறி நிக்க போறேன், நான் மங்காத்த ராணி போல வாரேன்.
இந்த இரவுதான் போகுதே போகுதே, இழுத்து கட்ட கயிறு கொண்டு வா நண்பனே நண்பனே.
இங்கேதான் சொர்க்கம் நரகம் ரெண்டும் உள்ளதே. ஆந்தை போலதான் இரவிலே இரவிலே கண்ணிரண்டை திறந்து வைக்கலாம் நண்பனே நண்பனே. இங்கேதான் இன்பம் துன்பம் ரெண்டும் உள்ளதே. என்றென்றும் பகலிலே
ஏதேதோ வழியிலே
பொல்லாத ஞாபகத்தை துரத்தி துரத்தி கொன்று போடு இரவிலே. பொய்யான வாழ்விலே மெய்யான இன்பம் இந்த போதையாலே.
என்றென்று மனதிலே
ஏதேதோ கனவிலே
பொல்லாத ஆசையாவும் துரத்தி துரத்தி கொன்று போடு இரவிலே.
பொய்யாக வாழும் வாழ்க்கை மேலே மெய்யான இன்பம் இந்த போதையாலே.
பூப்பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி. பொட்டு வைக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே கண்ணாடி கைகள் நீட்டுமடி. கோயிலுக்கு நீயும் போகாதே, கோபுரங்கள் சாஞ்சி பார்க்குமடி. காட்டுக்குள்ள நீயும் போகாதே, கொட்டுகிற தேனி கூட்டம் தேனடிக்க உதட்ட சுத்துமடி. பூ பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி.
அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜ எலிசபெத் ராணியின் பேத்தியே, தாயே தாயே மகளென வந்தாய்.
ஜெயிச்சுக்கோ ஜெயிச்சுக்கா சம்மச்சக்க சம்மச்சக்க ஜெயிச்சுக்கா.
சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. புயல் வந்து மையம் கொண்டாலும் பூவின் இதழில் புன்னகை இருக்கு. உள்ளம் பார்க்கும் பார்வைதானே இன்பம் என்பது. சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. எந்த பூவிலும் தேன் துளி உண்டு, எடுத்து குடிக்கும் அறிவுள்ள வண்டு. வாடி கிடக்க வருந்தி துடிக்க வண்டுக்கு நேரமில்லை. இருட்டை பார்த்து மலைப்பது மடமை, இருட்டை நெருப்பால் எரிப்பது திறமை. அதவன் செய்யும் வேலை தன்னை அகலும் செய்துவிடும்.
மண்ணில் 8 நாள் மட்டும் வாழ்ந்திடும் பட்டாம்பூச்சி அழுவது கிடையாது. உன் நெஞ்சிலே சாந்தி கொள், உன் நிழலையும் துன்பம் வந்து நெருங்காது.
வாழும் ஆளை சார்ந்தது வாழ்க்கை என்பது. சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச.
பாண்டி நாட்டு கொடியின் மேல தாண்டி குதிக்கும் மீனை போல சீண்டி நாக்கா யாரும். நான் அலங்கா நல்லூர் கால வைகை மண்ணு சொல்லு என் பேர, என் பேர சொன்னா புழுதி பறக்கும் பாரு, புழுதி பறக்கும் பாரு, புழுதி பறக்கும் பாரு, புழுதி பறக்கும் பாரு. ஏ எட்டி எட்டி புடிப்பேன் புடிப்பேன், ஓ முட்டியத்தான் உடப்பேன் உடப்பேன். ஏ இட்ட அடியும் தட தடக்கும், எதிரி கூட்டம் பட படக்கும். பே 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 பே.
அடடடடா, பொண்ணு மாப்பிள்ள சோடி பொறுத்தா இப்படித்தானே இருக்கணும். எங்க அண்ணனும் இருக்காரு, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல ஓசியில வித்ததா மாப்பிள்ளை கொண்டு வந்து நிறுத்திட்டாரு.
யார் இதுங்க? நம்ம கூட்டம் தானா? சொர்க்கத்திலையும் ஜோடி மாறாம தெரியுதுகளே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?
திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ் தென்காசியா? உங்களை எல்லாம் பார்த்தா தென்காசியை விட்டு மிஸ் ஆகி போற மாதிரில இருக்கு.
தென்காசியில அழகி போட்டி நடக்குதே, உங்களுக்கு தெரியாதா?
அது அழகிகளுக்கு இல்ல, கிழவிகளுக்கு எதுக்கு?
சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே. சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே. நேரங்கள் காலங்கள் சில் பண்ண தேவையில்லை, சேர்ஸ் என்று கூவிப்பார் சொர்க்கமும் தூரம் இல்லை. சாட்டர்டே நைட் மட்டும் பாடிகள் போதவில்லை, அன்றாடம் சன்பர்ன் தான் வேறெங்கு வேலை இல்லை. சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே. சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம்.
கிடைக்குமா சந்தோஷம்தான், நீயா எடுத்துக்கோ உனக்காகத்தான். வீணா புலம்புனா விடியாதப்பா, விளக்க ஏத்துனா இருட்டாதப்பா.
முடியாதது படியாதது எதுவும் கிடையாதடா, இதுதான் கணக்கு. விடியாதது ஒண்ணும் புரியாதது, அட அதுதானடா இருட்டோ இருட்டு.
திட்டம் போட்டு கட்டி பாரு கிட்ட சேரும் தன்னால, வட்டம் போட்டு கட்டி பாடு வரும் லாபம் முன்னால.
செவல தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முன்ன புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போற.
புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல, கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
உன்னால முடியும் என்று உறுதியாக எண்ணிடு. உச்சாணி கொம்பின் மீது உனது கால்கள் ஏறிடும். தாயும் தந்தையும் போல உன்னை தாங்கி நிக்குது பூமி. சீரும் சிங்கத்தை போல நெஞ்சில் வீரம் உள்ளத காமி. எதையும் தாங்குகின்ற இதயம் வேண்டுமே சின்ன ராஜாவே. வாழ்க்கை ஒரு போராட்டம்தான், நீ ஜெயிக்க போற போர் வீரந்தான்.
ஐயோ போச்சே.
ஏய் புல்லட் பாண்டி, என்ன அன்னைக்கு அடிச்சல்ல?
இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்து பிஸ்கெட்டா வந்தீங்க போற. இனிமேல் பிச்சை எடுப்பியா? எடுப்பியா?
இன்னைக்கு நீ வசமா மாட்டிக்கிட்டேடா.
உங்க அப்பா வாங்கி தந்தார் குதிரை, அதுல நானும் போக போறேன் மதுரை. ஏய், உங்க அப்பா வாங்கி தந்தார் குதிரை, அதுல நானும் போக போறேன் மதுரை.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
சிலம்பு போட்டியில பயில்வான் பின்னி எடுத்துட்டாரு. அவர் கூட மோதுறதுக்கு யாரும் இல்லையா?
ஏன்
யாருமே இல்லையா?
இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டிப்பேன் இந்த பூமியில. செ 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 செவ்வந்தி என் தோழி சாமந்தி, வெற்றிக்கு எப்போதும் நான் தானே முந்தி. கொட்டுமரு வி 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 என்ன தழுவி வி வி.
கீழே போடுறா, கீழே போடுறா. வேணாம்டா, தலை சுத்துறா, இறக்கி விடுறா. என்னடா என்னடா வேணும் உனக்கு? டேய் டேய் விடுறா. எப்பா டேய் ஐயப்பா.
அடிச்சது வலிச்சிச்சா?
இல்ல இல்ல.
காலை உடிச்சு விட்டாங்க.
டமக் டமக் டம் டம்மா, நான் தில்லாலங்கடியாமா, மனம் துடிக்கு தம்மா, ஒரு ஆட்டம் போடலாமா? ஜமக் ஜமக் ஜம் ஜம்மா, என் ஜோலி ஜாலி தாம்மா, பலம் இருக்குதம்மா, புது பணமும் தருதம்மா. அனுபவிடா என்றே என்றே தான் ஆண்டவனும் தந்தா. எடுத்துக்கடா இன்றே இன்றே என்று ஆதவனும் வந்தான். ரோசா ரோசா ராசா வந்து லேசா பாட டமக் டமக்கு டம் டம்மா, நான் தில்லாலங்கடியாமா, மனம் துடிக்குதம்மா, ஒரு ஆட்டம் போடலாமா? ஜமக் ஜமக் ஜம் ஜம்மா, என் ஜோலி ஜாலி தாம்மா, பலம் இருக்குதம்மா, புது பணமும் சேருதம்மா. லா, லா, லா. ஏ. நேற்றென்பது முடிந்தது நினைவில் இல்லை, நான் நாளைக்கு நடப்பதை நினைப்பதில்லை. இன்றென்பதை தவிரவும் எதுவும் இல்லை, கொண்டாடினால் இதயத்தில் கவலை இல்லை. வட்டம் போட்டு நீ வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கணிதமா? எல்லை தாண்டி நீ ஆடி பாடு, எதுவும் இல்லை புனிதமா? நெஞ்சில் இல்லை பயம் பயம், நேரம் வந்தால் ஜெயம் ஜெயம். டமக் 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 டமக்கு டமக்கு டம டம்மா, நான் தில்லாலங்கடியாமோ, மனம் துடிக்குதம்மா, ஒரு ஆட்டம் போடலாமா? ஜமக்கு ஜமக்கு ஜம ஜம்மா, என் ஜோலி ஜாலி தாம்மா, பலம் இருக்குதம்மா, புது பணமும் சேருதம்மா.
பளபளக்கிற பகலானி, படபடக்கிற அகலானி, அனல் அடிக்கிற துகுலானி, நகலின் நகலானி, மழை அடிக்கிற முகிலானி, திணறடிக்கிற திகிலானி, மணமணக்கிற அகிலானி, முள்ளா மலரானி. சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை. கூட்டைத்தான் தாண்டாவிட்டால் வண்ணத்து பூச்சி இல்லை, வீட்டை நீ தாண்டாவிட்டால் வானமே இல்லை. வானமில்லை போலே இளமையடா, தினம் புதுமையடா, அதை அனுபவிடா. காலம் காலமாக பெருசங்கடா, ரொம்ப பழசுங்கடா, நீ முன்னே முன்னே வாடா வாடா. பளபளக்கிற பகலா நீ, படபடக்கிற அகலா நீ, அனல் அடிக்கிற துகலா நீ, நகலின் நகலா நீ, மழை அடிக்கிற முகிலா நீ, திணறடிக்கிற திகிலா நீ, மணமணக்கிற அகிலா நீ, முள்ளா மலரா நீ. எட்டி தோடும் வயது இது, ஒரு வெட்டுக்கத்தி போலிருக்கும். அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் கூறிருக்கும். கனவுக்கு செயல் கொடுத்தால் அந்த சூரியனில் செடி முளைக்கும். புலன்களை அடக்கி வைத்தால் தினம் புது புது சுகம் கிடைக்கும்.
காலில் குத்தும் வாணி உன் ஏணி என்று காமி, பல இன்பம் மல்லி சேர்த்து ஒரு மூட்டை கட்டி வாணி வாணி. பளபளக்கிற பகலானி, படபடக்கிற அகலானி, அனல் அடிக்கிற துகுலானி, நகலின் நகலானி, மழை அடிக்கிற முகிலானி, திணற அடிக்கிற திகிலானி, மணமணக்கிற அகிலானி, முள்ளா மலரா.
யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? பனி ரோஜா தோட்டந்தான் ஒரு சேலை கட்டியதா?
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா?
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ, கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா? ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா, இது இன்ஜின் ஓட்டுறதாச்சே. எங்கடா ஒரு 10 அடி ஓட்டு பாப்போம். ஏம்பா, இவன் ஐஸ் வித்த பையன் டிரைவரா போடாதேன்னு முதல்ல சொன்ன கேட்டியா? பாரு, எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா. டேய் ஐஸ் வண்டி, உயர கையில புடிங்கி விட்டுறாதடா.
நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் கையில் இல்லை, என்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோழா முத்த கூத்துக்கள் யாருக்காக? மொத்த பூமியின் கூத்துக்காகத்தான். அன்பே.
வாழ்க்கை புதையலப்பா, வலுத்தவன் எடுத்துக்கப்பா, அவனவன் வயிற்றுக்கத்தான் வாழ்வது தப்பா.
அடுத்தவன் வயிற்றுக்குள்ள உணவு இல்லையப்பா, இழைச்சவன் பசிச்சிருந்தா இந்த மண்ணு தாங்காதப்பா.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும், சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம். ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஆஹா, அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான்.
வரட்டாப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
வருங்கால முதலமைச்சர், வருங்கால பிரதம மந்திரி, வருங்கால சனாதிபதி.